பிரபல படத்தில் நடித்து வரும் கேப்டன் விஜயகாந்த். என்னங்க, கேப்டனே நம்ம கூட இல்லை, அதுவே நமக்கு வருத்தமா இருக்கு. ஆனா அவருடைய படம் வருதா? ஆமாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கணுமா? கண்டினியூவா நம்ம வீடியோ பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome back to the Arunai Express YouTube channel. So நம்ம தளபதி அவர்கள் நடித்து வரக்கூடிய படம், அதாவது தளபதினா நம்ம எல்லாருக்கும் தெரியும், விஜய் அவர்கள் நடித்து வரக்கூடிய படம் தான் கோட். அந்த கோட் படத்துல வந்து பாத்தீங்கன்னா 80s 90s உடைய ஹீரோ, அதாவது ஹேண்ட்ஸம் ஹீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபுதேவா நடிக்கிறாரு. ரியலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் சாக்லேட் பாய் மாதிரி இந்த பிரசாந்த் அவர்களும் ரொம்ப நாள் கழிச்சு நடிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு சுவாரஸ்ய தகவல்னா நம்ம கேப்டன் அவர்கள் இந்த படத்தை நடிக்கிறார். இந்த கோட் திரைப்படத்தை வந்து யார் இயக்குறாங்க அப்படின்னா வெங்கட் பிரபு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோட் படத்தை இயக்கிட்டு இருக்காரு. எப்பயுமே வெங்கட் பிரபுவோட படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். வந்து தளபதி வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை நடிக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு செய்தி அப்படின்றத விட கூட நம்ம இறந்த விஜயகாந்த் சார் நடிக்கிறார், இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்ப இருக்கக்கூடிய அறிவியலுடைய அட்வான்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம். ஸோ இந்த ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல கோடி ரூபாயில நம்ம மறைந்த கேப்டன் அவர்களை நம்ம கண் முன்னாடி நிறுத்தியிருக்காங்க. ஸோ இது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு டவுட்டா இருந்தது. பட் செந்தூர பாண்டி படத்துல விஜய் அண்ட் விஜயகாந்த் சார்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. நிறைய படத்துல ஆரம்ப காலங்களில் வந்து சொல்ல போனா நம்ம தளபதி விஜய் சார் அவர்களுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் கொடுத்தது விஜயகாந்த் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் கழிச்சு அவர் இல்லை. பட் அவர் இல்லாதப்ப கூட விஜயகாந்த் சாருடைய ரசிகர்களுடைய கனவெல்லாம், ஐ மீன் ரொம்ப நாள் கழிச்சு அவங்க ரெண்டு பேர் நடிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து இந்த படம் பூர்த்தி செய்யும் அப்படின்னு நம்ம நம்பலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய படப்பிடிப்பு வெளிநாடுகளில் நடந்திருக்கு. ரஷ்யாவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50% படப்பிடிப்பெல்லாம் நடந்து ஓரளவுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டனுடைய ஒய்ஃப் நம்ம பிரேமலதா அவர்களிடம் போயிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையா. பட் கேப்டனுக்கு வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ நீங்க ஏன் வந்து என்ன கேட்குறீங்க, நல்ல ஒரு கதாபாத்திரமா நீங்க கொடுங்க. பட் அவர் கொடுக்கக்கூடிய கேரக்டர் நல்லா இருந்தா கண்டிப்பா ஏத்துப்பேன். பட் யாருக்கு தாங்க அவர் நடிக்கிறது பிடிக்காது, பட் அவர் இல்லாதப்ப நடிக்க வைக்கிறாங்கன்னா இந்த நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டடா இருக்காங்க. மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கோட் படத்தோட ஸ்டில்ஸ் எல்லாம் சில இணையதளங்களையும் அப்படியே பரவி இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு மிலிட்ரி ரோல் பண்றாரா இல்ல ஒரு கேப்டன் மாதிரியான ஒரு ரோல் பண்றாரா அப்படின்னு கண்டிப்பா எதிர்பார்ப்பு வந்து இந்த படத்தோட போஸ்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு கூட்டியிருக்கு. பட் படத்தோட கதையே வந்து பாத்தீங்கன்னா இந்த கோட் அப்படின்னு வைக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் சேர்ந்து, அதாவது விஜய் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கேரக்டர் நடிக்கிறாரு, அது ஒரு பெரிய மாஸ் அப்படின்னா கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல எப்படி வராராம், அதாவது ரீமேக்ஸ் பழைய அந்த காட்சிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் தான் நம்ம கேப்டன் வராரு. இதை வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா, அதாவது நம்ம விஜயகாந்த் சாருடைய ஒய்ஃப், அவங்க கிட்ட கொண்டு போய் அவர் நடிச்ச காட்சியெல்லாம் காமிச்சிருக்காங்க. விஜயகாந்த் சார் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாதான் இருப்பார். பட் இந்த படத்துல ஏஐல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சாருடைய அந்த ஸ்ட்ரக்சர் மாதிரியே விஜயகாந்த் சாரோட ஃபேஸை வந்து உருவாக்கி தத்ரூபமா ஒரு டீனேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 18-20 வயசுல நம்ம கேப்டன் எப்படி இருக்காரோ ஸோ அந்த மாதிரி உருவமைச்சு, பட் அப்படி வடிவமைச்சு அந்த ஸ்ட்ரக்சர்ல ஏஐல வந்து பிரேமலதா கிட்ட போட்டு காமிச்சிருக்காங்க. பார்த்த உடனே அப்படி பிரேமலதா மேம் வந்து பாத்தீங்கன்னா அடடா என்ன நான் எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி படத்துல அவர் இருந்தா நடிப்பாரோ அதை விட ஒரு படி அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி பிரமிச்சு போயிருக்காங்களா. பட் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே கண்ணீர் மல்க வந்து பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபு சார் அண்ட் படக்குழுவினர்லாம் அப்படியே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா கோட் படம் எப்போ வெளிவர போகுது, வெங்கட் பிரபு சாரோட இயக்கம்னாவே அது வேற லெவல்ல இருக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் சார் நடிக்கிறாரு, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அப்பா மகனா 2 ரோல் பண்றாரு. அது மட்டும் இல்லாம கேப்டன் வர ஒரு லீடிங் ரோல் பண்றாரு, பிரசாந்த் சார் நடிக்கிறாரு, பிரபுதேவா சார் நடிக்கிறாரு அப்படின்னு பல பரபரப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் வராரு அப்படின்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா படத்தை வந்து போட்டி போட்டுட்டு வாங்குறது கிட்டத்தட்ட பல கோடிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100 கோடி, 200 கோடி, 300 கோடி இப்படி இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த படத்தை வாங்குறோம், நாங்க வாங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. பட் எனிவே படத்தை எல்லாரும் பார்த்து மறைஞ்ச விஜயகாந்தை வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமா அண்ட் தளபதி அண்ட் நம்ம கேப்டன் ரெண்டு பேரும் அப்படியே ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய மாபெரும் வெற்றி படமா அதை பார்க்க மாசா தயாராயிட்டோம். உங்களுக்கு நம்ம விஜயகாந்த் நம்ம கேப்டன் சார் வந்து அவர் இல்லைனாலும் இந்த படத்தை நடிக்கிறாரு. ஸோ இதை பத்தி உங்க கமெண்ட்ஸை நீங்க பண்ணணும் அப்படின்னா ஸோ நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல மறக்காம உங்களுடைய கருத்துக்களை ஃபாலோ பண்ணி கமெண்ட்ஸ் போட்டுருங்க. ஸோ உடனே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.